வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டோடு தமிழகம் இன்றைக்கி ட்ரெயில் நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் தெரியல செகண்ட் ட்ரெயில் நம்பர் நானூற்றி எழுபத்தி ஒன்று ட்ரெயல் நம்பரை ரிஜிகஸ் பண்ணுவாங்க இந்த ரெண்டு நம்பரை ரிஜிகஸ் பண்ணிக்கோங்க கேரளா நாட்டி இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைக்கி ரிசல்ட் நானூற்றி முப்பத்தி மூணு ஏழுநூத்தி எண்பத்தி ஒன்பது எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது இன்றைக்கி பிசி பெஸ்ட் போடுற நம்ம எட்டாம் நம்பர் கொடுத்துருந்தோம் தில்லுங்கிட்ட கொடுக்குறோம் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் நமக்கு பி போர்ட்லேயே தற்போது வந்து வின் பண்ணி கொடுத்துருக்குது வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் இன்றைக்கி பெண்டிங் டார்கெட்டில் சி போர்டில் ஒன்பது நம்பர் தான் வரும் நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன் நான் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நன்றி சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பெண்டிங் டார்கெட் நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ரிசல்ட்டு நம்ம சி போல் பாருங்க ஒம்பது நம்பர் நமக்கு டார்கெட் பண்ணி நம்ம கொடுத்துருந்தோம் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே ஒம்பது நம்பர் நமக்கு சூப்பராக பாஸ் ஆயிடுச்சு சி போலில் ஒம்பது நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ரிசல்ட்டுக்கு நம்ம எட்டாம் நம்பரும் மேட்ச் பண்ணிக்கிறோம் ஒம்பது நம்பரும் மேட்ச் பண்ணிக்கிறோம் அந்த ஏழாம் நம்பர் வந்து நம்ம செட் பண்ணி வைக்கல எண்பத்தி அஞ்சு எண்பது எண்பத்தி நாற்பத்தி எட்டு சைபர் எட்டு எண்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லி எட்டாம் நம்பர் வந்து நம்ம மேட்ச் பண்ணோம் அது எதுவும் நமக்கு செட் ஆகாம போச்சு அதுக்கப்புறம் ஒம்பதாம் நம்பர் கூட பார்த்தீங்கன்னா சைபர் ஒன்பது தொண்ணூறு கூட ஒன்று மேட்ச் பண்ணியிருந்தேன் அதுவும் நமக்கு மேட்ச் ஆகலை எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி நமக்கு மிஸ்ஸிங் தான் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட்டு போர்ட்டில் பிஎன்சீரிய இன்றைக்கி நம்ம வந்து எட்டு கொடுத்துருந்தோம் நாலு கொடுத்துருந்தோம் கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர் வந்து ஒரு நம்பராது வரும் அது மட்டும் இல்லாமல் தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் நம்ம சொல்லியிருந்தோம் சொன்ன மாதிரி இன்றைக்கி எழுநூற்றி எண்பத்தி ஒம்பது ரிசல்ட்டுக்கு எட்டாம் நம்பர் நமக்கு பி போட்லேயும் வந்து போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து எட்டாம் நம்பர் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் செமைய என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பால்மே த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம் இன்றைக்கி பிசி மிஸ்ஸிங் தான் இன்றைக்கி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது ஆனால் ரிசல்ட்டில் பிசி வந்து எண்பத்தி ஒன்பது நம்ம வந்து ஒரு எண்பத்தி அஞ்சு ஒரு எண்பது ஒரு எண்பத்தி நாலு கொடுத்துருந்தோம் நீங்கள் வந்து சைபர் ஒன்பது கூட கொடுத்துருந்தோம் ஓகேங்களா நான் வந்தது எண்பத்தி ஒன்பது இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா மிஸ்ஸிங்ண்ணா பிசி ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழாக கேரளாவில் ஆற்றி இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காரண்யா எழுநூற்றி பதினாறு ட்ராவல் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் வரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட வெள்ளைக்கணும் பண்ணிக்கோங்க வெள்ளைக்கான பஸ் பண்ணும்போது ஆள் பட்டன் வர பட்டனை மறக்காம அமுத்தி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற பின்னஸ் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் இந்த வீடியோ வந்து கருத்துக்கான வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோ செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கல இந்த வீடியோ பிடிச்சிருச்சு நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் டேரக்டாக பார்த்துலாம் ஏ போல் ஒன்பது வந்து இருபத்தஞ்சு நாள் அஞ்சு வந்து பதினாலு நாள் ஒன்று வந்து பதினாலு நாள் சைபர் வந்து பதினோரு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஒன்பது அல்லது ஒன்றாம் நம்பருக்கு வாய்ப்பு விபோலில் ரெண்டு வந்து பதினாறு நாள் ஆறு வந்து பதினாலு நாள் ஏழு வந்து பத்து நாள் ஆகுது விபோல ஒரு ரெண்டு அல்லது ஏழாம் நம்பருக்கு வாய்ப்பு சிபோல் மூணு வந்து முப்பத்தொம்பது நாள் நாலு வந்து பதினாறு நாள் ஒன்று வந்து பதினாலு நாள் ஆகுது சி போலில் ஒரு நாலு அல்லது ஒன்றா நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெனிஃபிட்டாக இருக்குது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஏபிபிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் எழுபத்தி எழுபத்தொம்பது எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தி ஏழு இருபத்தி ஒன்பது இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி ஒன்பது இருபத்தாறு அறுபத்திரெண்டு அப்படின்னு எடுத்துக்கிறோம் இல்லை ஒரு ஏபிஓ பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தவங்க வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் என் கசிங்க மேட்சஸ்ன்னு ட்ரை பண்ணி பாருங்கள் நைட் டார்கெட்டில் தொண்ணூற்றி ஏழு எழுபத்தி ஒன்பது எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு இருபத்தொம்போது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுக்குற எண்கள் கணக்கில் வருதுங்கிறத பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழான் போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்க்ரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கனா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிவிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கி வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை லெவல் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ரெண்டு ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு ப்ளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணி அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போடு பார்த்துடலாம் ஃபார்முலா ஃபார்மல ஆல்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் ஒரு ரெண்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு அதில் பவர் ஏழா நம்பர் கிடைச்சிருக்குது ஏழாம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டாம் நம்பரும் அதுக்கு பவர் வந்தாலும் வரலாம் ஸோ இந்த ரெண்டு நம்பரும் அதே எப்படி கணக்கில் வரதுனால நம்ம ஆல்போல் மேட்ச் பண்ணிருக்கிறோம் ஆல்போலில் இந்த ரெண்டு ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் உங்களுக்கும் கணக்கில் ஆல்போல் ரெண்டு ஏழு வருது அப்படிங்கிற பாருங்க வந்துச்சுன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்க மட்டும் பாருங்க நண்பர்களே கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கிறேன் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நான் மேட்சாகலாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு ஒன்பது வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு ஸோ திரும்ப ஒன்பது நம்பர் வரணும் அப்படி இல்லைன்னா ஒரு பவர் நாலு வரணும் ஸோ பிசியில் உங்களுக்கு வந்து ஏ போர்டில் தாராளமா ட்ரை பண்ணுங்க தில்லு குதிட்டு பிசிலேயே கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிசியில் கொடுக்குறேன் ஓகேங்களா இது வந்து கெசிங் தான் உங்க கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க உங்களோட கெஸிங்கு என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்க இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மாக த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆறுநூற்றி எழுபத்தி ஒன்பது அறுநூற்றி எழுபத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது அறுநூற்றி இருபத்தி நாலு அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இரநூத்தி நாற்பத்தி ஒன்பது தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி இருபத்தாறு ஒரு பிசி பாஸ் ஆகலாம் இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிற செக் பண்ணி பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோடய கெஸிங்கும் என் கெசிங் மேட்ச் ஆச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி கிட்டுருக்கோம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆடோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆட்ருக்கு ஃபுல்லாக போட்டிருக்கேன் நீங்கள் உங்களுக்கு சூப்பராக நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட் கண்டுகிட்டு நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நம்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ